ஆமா, நீ எந்த கம்பெனில வேலை பார்த்த?
நான் கே கே கேட்கிறான் மேய்க்கிறான் கம்பெனில வேலை பார்த்தேன்.
கெக்கு ஓ கேக்குறான் மேய்க்கிறானா?
இல்ல
மூஞ்சிய பார்த்தா வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி இருக்கு. கலெக்டர் வேலையை பார்த்துருக்க போறேன், விட்டு தாக்குவோம்.
அங்கேயாத்தப்பா பேசிக்கிட்டு இருக்க?
அங்க கக்கூஸ் கழுவுற வேலை தானே பார்த்த?
என்னப்பா சின்ன பழம் வச்சுக்கிட்டு அசிங்கப்பட்ட மாதிரி.
ஏ கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது. ஓ, அதுக்கு தான் சென்ட் அடிக்கிறியா?
ஆமாண்ணே. இது ஆமாவா?
அடி அடி.
ஓ ஐயா, ஏன் சோறு தின்னுபிட்டு. ஐயா ஐயா ராசா, எங்க ஐயா, என் செல்லம், என் தங்கம். ஆமா, நான் துபாயில கக்கிசுகளோட கம்பெனில தான் வேலை பார்த்தேங்கிறது உனக்கு எப்படி பாத்தீங்க?
அப்ப உண்மையிலேயே நீ கக்கூஸ் கழுவுற கம்பெனி தான் வேலை பார்த்தியா?
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது, கிவ் அண்ட் டேக் பாலிசி.
அப்படின்னா என்ன இளவு பாலிசோ? ஐயா, நான் அந்த ஊருக்காரங்கிட்டையும் என் பொண்டாட்டிட்டையும் வேற பாலிசா சொல்லி வச்சிருக்கப்பா.
என்ன
பில்டிங் கான்ட்ராக்ட்னு சொல்லி வச்சிருக்கேன். அந்த மரியாதையை கேவலப்படுத்தி என்னை தெருவுல நார் அடிச்சிடாதப்பா. உன்னை கும்பிட்டு
எச்சி கையெடு. அங்க என்ன ஒட்டகத்தையா கழுவுன? இந்த நாத்தனாருது தள்ளியா தள்ளுங்கிறல்ல.
இதுக்கு மேல எப்படிப்பா தள்ளுறது?
ஆமா, என்ன இது? ஜிங்கிச்சான் ஜிங்கிச்சான் நீல கலர் லுங்கிதான்னு இதை பார்த்து ரெண்டு மாடு செத்து போயிருக்கு, நாலு பேர் கண்ணு நொல்லையாயிடுச்சு.
அப்படியா? எப்பப்பா அது?
ஏய், முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்றாங்க.
இது.